நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக பெரும்பான்மையை பிடிக்க தவறியதால கூட்டணி கட்சிகளோட இணைஞ்சுதான் மத்தியில ஆட்சி அமைக்க போறாங்க. இதனால ஒரு பக்கம் அப்செட்டா இருக்க பாஜக மாநில தலைவர்கள் மற்றும் பாஜக ஆட்சி அமைத்திருக்கும் மாநிலங்களின் முதல்வர்கள்னு முக்கிய தலைகளை டெல்லி தலைமையிடத்துக்கு வர அழைப்பு விடுத்திருக்கு. இந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள்ல பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணதான் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா பாஜக தலைமையிடம் போயிருக்க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தேர்தல் முடிவுகள் கட்சியினரோட பெர்ஃபார்மன்ஸோட சேர்த்து இன்னும் சில விஷயங்களை பேச இருக்கதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அண்ணாமலையோட மாநில தலைவர் பதவி இந்த ஆண்டோட முடிவுக்கு வருது. இந்த மக்களவை தேர்தலில் பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற செய்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான தொகுதிகளை அறுவடை செய்யலாம்னு கணக்கு போட்டிருந்தாரு அண்ணாமலை. ஆனா வந்த தேர்தல் முடிவுகள் அவர் எதிர்கால பிளான்களை கேள்விக்குறியாக்கி இருக்கு. என்னதான் பாஜக எதிர்பார்த்த மாதிரி இரட்டை இலக்கத்துல ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்கினாலும் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாதது பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதுவும் ஒரு முன்னாள் ஆளுநர், ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, ஒரு சிட்டிங் மத்திய அமைச்சர், ஒரு மாநில தலைவர்னு முக்கிய தலைகளை களமிறக்கியும் வெற்றி கைகூடாதது கட்சிக்குள்ள அண்ணாமலைக்கு எதிரான அதிருப்தியை உருவாக்கி இருக்கு. அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை தான் காரணம் என்கிற கருத்தும் பாஜகவுக்குள் வெளிப்படையாக பேசப்பட்டு வருகிறது. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என அண்ணாமலை சொல்ல முடியாது எனவும் தேசிய தலைமைதான் சொல்ல முடியும் என்றும் பேசியிருக்கிறார் பாஜக முன்னாள் தலைவர் Tamilisai. இது மட்டும் அல்லாமல் பாஜக வார் ரூமே பாஜக தலைவர்களை சமூக வலைதளங்களை தரைக்குறைவாக பேசுவதாகவும் கடுமையான நடவடிக்கை எடுப்பேனும் எச்சரித்திருக்கிறார். இந்த எச்சரிக்கை அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு விடுக்கப்பட்டதாகவே பார்க்கப்படுது. இப்படி கட்சிக்குள்ள தனக்கு எதிரான மனநிலை அதிகரித்து வருவதை உணர்ந்த அண்ணாமலை எல் முருகன் மாதிரி மத்தியில இணையமைச்சர் பதவிக்கு முயற்சிப்பதா சொல்லப்படுது. ஆனா ஏற்கனவே கூட்டணி கட்சி தலைவர்களோட டிமாண்ட்களுக்கு பாஜக இடம் கொடுக்க வேண்டியது இருப்பதால அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமான சந்தேகம் எழுந்திருக்கு. இப்போதைக்கு அண்ணாமலை தலைவர் பதவியிலேயே தொடர்வாரா, இல்ல இணையமைச்சர் பதவி வாங்கிட்டு மத்திய அரசுக்கு போயிருவாரா? அண்ணாமலை போயிட்டா அடுத்த மாநில தலைவரா யார் வர போறாங்கிறது தான் கமலாலய வட்டாரத்துல விவாத பொருளா மாறி இருக்கு.